Hi everybody, வணக்கம். எப்படி இருக்கீங்க? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இன்னைக்கு ரொம்ப ஷார்ட்டான ஒரு லைவ் தான். மெயினாக உங்கள் எல்லாருக்கும் வந்து thank you சொல்கிறதுக்காக தான் நான் இங்கே வந்திருக்கேன். I know that இந்த whole week I have reminded you, நீங்கள் எல்லாருக்குமே உங்கள் எல்லாரையுமே வந்துட்டு அமித்க்கு ஓட் பண்ணுங்க அப்படின்னு நான் ரிமைண்ட் பண்ணேன். நிறைய பேர் வந்து எப்படி ஓட் பண்ணணும், ஆஹ் ஒ- ஒரு வாட்டி ஃபோன் பண்ணால் போதுமா, ஒரு வாட்டி மிஸ் கால் கொடுத்தா போதுமா அப்படின்லாம் கேட்டிருந்தீங்க. ஆஹ் எல்லாருக்குமே என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் கிளாரிட்டி கொடுத்தேன். ஆஹ் ஒவ்வொரு சிம்லேருந்து ஒரு மிஸ்ட் கால் ஒரு நாளைக்கு நீங்கள் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி ஹாட் ஸ்டார்லேயும் போய் ஒரு டிவைஸ்லேருந்து ஒரு ஓட் நீங்கள் வந்து பதிவு பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். நீங்கள் எல்லாரும் வந்து அமித்துக்கு அவ்வளோ சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க and I really am thankful. என்னால் வந்து இதை இன்னும் எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணேன்ட்டு எனக்கு தெரியல. ஆஹ் ஏன்னா அமித்தும் நானும் வந்து நிறையா ஆம், நிறையா ஷோஸில் வந்து நாங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கோம். பட் ஓட்டிங் பேஸ்டாக this will be the first time that you know நாங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணதுலேயே வந்து ஜட்ஜ் இருப்பாங்க, அந்த மாதிரிலாம் அஹ், இருக்கும். ஆனால் ஓட்டிங் பிரகாரம் அஹ், இந்த ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு ஷோவில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காரு அவர். ஸோ இது ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. அண்ட் உங்க எல்லார்கிட்டேருந்தும் நான் நிறைய விஷயங்கள் ஆக்சுவலி இந்த வாரம் உங்ககிட்ட இன்னும் நிறைய பேசின மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங் இருந்துச்சு. அண்ட் நிறைய பேர் வந்து லைஃப் லைவ் ஸ்ட்ரீம் பார்க்கும்போது எனக்கு you guys have D M'd me, அண்ணா இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காரு, ஐயோ செம்ம காமெடியா போயிட்டு இருக்கு, அவங்க ரெண்டு பேரும் ஸ்விமிங் பூல்ல குதிச்சிட்டாங்க, இந்த மாதிரிலாம் நீங்க அப்பப்போ சொல்லும் போதே சொல்லும் போதே திரும்பி ஐயோ நான் இதை மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி நான் போய் லைவ் பார்த்தேன். எனக்கு அதெல்லாம் ரொம்ப ஸ்வீட்டா இருந்தது. It was like as if எனக்குன்ட்டு ஒரு ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்கல்ல, அவங்களாம் வந்துட்டு ஏய் இது பாத்தியா இது பாத்தியா அப்படின்னு கேட்குற மாதிரி நீங்க ஒவ்வொரு வாட்டி எனக்கு டிஎம் பண்ணி இது நடந்துட்டு இருக்கு, இதை மிஸ் பண்ணிடாதீங்க, உங்களுக்காக ஒரு பாட்டு நேத்துக்கு ராத்திரி பாடி இருக்காரு, ரொம்ப எமோஷனலா இருக்காரு, இதெல்லாம் நீங்க சொல்லி நான் ஆக்சுவலி போய் I search and I found. அதே மாதிரி வேற அக்கௌண்ட்ஸ்லேருந்து வர கிளிப்ஸ் எல்லாத்தையும் எனக்கு நீங்க அனுப்பிச்சு ஆம், அது வழியா வந்து நிறைய விஷயங்கள் நான் பார்த்து என்ஜாய் பண்ணேன். So thank you all so much for the love, for the support. எனக்கு இந்த வாரம் எமோஷனல் சப்போர்ட்டா நீங்க நிறைய பேர் இருந்திருக்கீங்க. அதே மாதிரி ஆம், எனக்கு வந்து என்ன ஃபீல் ஆச்சு அப்படின்னா, இந்த வாரம் அமித் வந்து இன்னும் அவரோட கேம், அவரோட ஸ்பிரிட் எனக்கு பிடிச்சது. அஹ் எல்லா டாஸ்க்லயும் வந்து அவர் பயங்கரமா பார்ட்டிசிபேட் பண்ணாரு. யார் என்ன கேட்டாலும் வந்து ஸ்போர்ட்டிவா he took it and he understood you know அவரோட அந்த அந்த வீட்டோட வைப் வந்து சூப்பரா எடுத்துட்டு போனாரு. அவரும் சரி, எஸ்பெஷலி அவரும் வினோதனா காம்பினேஷன் வந்து எனக்கு செம்ம ஜாலியா போச்சு. அவங்க பாட்டு பாடுறது என்ன, இங்கிலீஷ் பேசுறது என்ன, ஸ்விம்மிங் பூல்ல குதிக்கிறது என்ன, It was so much fun. அவங்களுக்குன்னு ஒரு வைப் அங்க ஒரு you know அது ஒரு- ஒரு சைட்ல அது போயிட்டு இருக்கிற அந்த ட்ராக் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது. And it's like some sometimes அந்த ஃப்ரெண்ட்ஷிப் வந்து ஒரு ஒரு பாசிட்டிவான ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்னு நமக்கு தோணும் இல்லையா? அந்த மாதிரியா எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு அஹ் அமித் அண்ட் வினோதா நான் பாக்குறப்போ. ஒன் ஹவர் எபிசோட்ல எவ்வளோலாம் வந்ததுன்ட்டு எனக்கு தெரியலங்க. ஆனா வந்து நான் இந்த வாரம் நிறைய டுவெண்ட்டி ஃபோர் செவன் தான் நான் ஃபாலோ பண்ணேன். ஸோ டுவெண்ட்டி ஃபோர் செவன் பார்க்கறத வச்சு தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். ஒன் ஹவர் எபிசோட்ல எவ்வளோ போட்டாங்கன்னு எனக்கு ஆக்சுவலாக ஒரு ஐடியா இல்லை. வீக்கெண்ட் எபிசோடுக்கு நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். I hope that you know அவர் வந்து இன்னும் விசிபிளா தெரிஞ்சாரு அப்படின்னு நான் நம்புறேன் இந்த வாரம். I hope he gets you know recognised for it. Bro பர்த்டேக்கு விஷ் பண்றப்போ நான் விஷ் பண்ணதா சொல்லுங்க. Thank you guys, thank you so much. Yes, நான் வந்து uh, அவருக்கு விஷ் பண்றப்போ கண்டிப்பா it is from all your fans அப்படின்னு நான் சொல்ல போறேன். You you guys are you guys mean so much to us. அது வந்து எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. பட் நவம்பர் டுவெண்ட்டி ஃபிஃப்த் அமித்தோடைய birthday, and I I think that you know I think all our wishes together வந்து um, அவர் வந்து அஹ், ஏத்துப்பாரு அப்படின்னு நான் நம்புறேன். அவருக்கு போய் சேரும் அப்படின்னு நான் நம்புறேன். Yes, he's a gentleman. Yes, அவர் வந்துட்டு இன்னும் ஆன் the ஸ்பாட்ல அவர் வந்து பாயிண்ட் வச்சா இன்னும் நல்லா இருக்கும்னு நானும் ஃபீல் பண்றேன். ஆனா I think இப்போ அவருக்குள்ள அந்த இருக்கிற அந்த ஸ்பிரிட் வந்து இன்னும் வெளில வருது இல்ல. He took some time to அது அது உள்வாங்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்திருக்காரு. But I see that in him now and I am hoping that இந்த இந்த கம்மிங் வீக்ல வந்து அவர் வந்து இன்னும் கொஞ்சம் ஃப்ரண்ட் ஃபுட்ல விளையாடுவாரு அப்படின்னு நான் நம்புறேன். Thanks again. Vote பண்ணதுக்கும் சரி, எமோஷனல் சப்போர்ட்டுக்கும் சரி, um, நான் வந்து உங்களோட டிஎம்ஸ் எல்லாத்துக்குமே வந்து நான் எவ்வளோ முடியுமோ நான் ரிப்ளை பண்ணியிருக்கேன். I hope that I have reply to all your D Ms. நிறைய பேர் வந்து நடுராத்திரிலலாம் வந்து எனக்கு ஓட் போட்டுட்டேன்க்கா அப்படின்லாம் அனுப்புறீங்க. It is so heart warming. It's so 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 heart warming. I I only have thank you. வேற எதுவுமே இல்லை என்னால் வந்து ஆம், எனக்கு சொல்லறதுக்கு இந்த வாட்டி வேற எதுவுமே இல்லை. நாங்கள் வந்து உங்ககிட்ட ஒரு ஒரு ஆனஸ்ட் ரிக்வெஸ்ட் ஒன்று வச்சோம். அண்ட் அதுக்கான லவ், அதுக்கான எமோஷனல் சப்போர்ட், அதுக்கான wishes, I am so happy. Thank you very much. அடுத்தடுத்த வாரங்களில் அவர் இன்னும் நல்லா பண்ணணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன். அது அவர் இன்னும் நல்லா பண்ணுவாருன்னு நான் ஆக்சுவலி நம்புகிறேன். And I I hope please இந்த இந்த லைவ்ல நடக்கிற விஷயங்கள் எல்லாம் நீங்க அப்பப்போ எனக்கு டிஎம் பண்ணுறது எனக்கு ரொம்ப நல்லா இருக்கு. I feel so happy. அதனால அது மட்டும் நிறுத்திடாதீங்க. Please keep sending me all your favourite Amit moments and I will definitely இது பண்ணுவாங்க. மேம், ஏன் புருஷன் தான் நீங்க போடுற டைலாக் பாரு உள்ள ஏன் புருஷன் தான் சொன்னாங்க பாத்தீங்களா? ஆமாமா, அது டாஸ்க்கு நடுவுல அவங்க சொன்னாங்க. அதை பார்த்துட்டு நிறைய பேர் என்ன கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க, எப்படி அவங்களுக்கு கேட்டுருச்சு அப்படின்ட்டு. இல்லைங்க, எல்லாரும் சேர்ந்து பார்த்தா அந்த பாட்டு தாங்க. It's okay, it's gonna be good fun. Okay, so Thank you. அதே மாதிரி அஹ், அடுத்த வீக்கெண்ட் வந்து அமித்தோடைய தம்பியோடைய கல்யாணம். அவர் வந்து அந்த கல்யாணத்தை மிஸ் பண்றாரு இந்த பிக் பாஸுக்காக. ஸோ உங்களோட குட் வைப்ஸ் அவருக்கு. Definitely he'll be a little emotional. ஏன்னா அமித் தம்பி வந்து அமித்தை விட ஒரு எட்டு வயசு சின்ன பையன். ஆம், அமித் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஃபாதர்லி ஃபீலிங்ல தான் அவரை பார்த்துருக்காரு ஹோல் லைஃப். ஸோ அதை மிஸ் பண்றாரு அப்படிங்கிறது வந்துட்டு he has அது ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு தான் உள்ள போயிருக்காரு பிக் பாஸுக்குள்ள. ஸோ அவர் வந்து டெஃபினட்டாக கொஞ்சம் எமோஷனல் ஆவார் இந்த வாரம். But all of us can send positive energy and love you so much. Thank you so much from நிஜமா என்ன நம்ம ஃபேமிலி சைட்லேருந்து எல்லார் சைட்லேருந்தும் thank you very very much.